எங்கேருந்து வரீங்கக்கா?
இங்கே சிவன்மலைக்கு மேலே தங்காய்புதூருங்க.
ஓ!
படியூருக்கு தக்கைங்க தங்காய்புதூர்.
சரி, சரிங்கக்கா. யாருக்காக வரேன்னு பார்த்துட்ருக்கீங்கக்கா?
பையனுக்குங்க.
பையன் தம்பிக்குங்களா?
ஆமாங்க.
சரி கொடுங்க, ஜாதகத்தை கொடுங்க. தம்பி இப்படி தான் இருக்கா அப்படிங்க.
ஆமாங்க.
பேர் வந்து அர்ஜுனன்.
ஆமாங்க.
அப்பா பேர் வந்து சின்ன இடையப்பன், அம்மா பழனியம்மாள்.
ஆமாங்க.
14/2/1991 வியாழக்கிழமை பிறந்திருக்காங்க. மாசி 1ஆம் தேதி 4:45 AM. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த இடம்னு காங்கேயம், திருவோண நட்சத்திரம் 4வது பாதம், மகர ராசி, தனுசு லக்கணம்.
ம்.
ஜாதக கட்டம் பாருங்கள். தனுசு லக்கணங்க.
சரி.
ஜாதக கட்டம் வந்து ராகு, புதன், மாந்தி, சனி, சந்திரன் இருக்குது. சூரியன், சுக்கிரன் 3, 4, 5, 6. ராகு கேது மட்டும் இருக்குதுங்க. ஆனால் ராகுல வந்து சுபகிரகம் இனவாக இருக்குது.
சரி.
அதனால் இது சுத்த ஜாதகத்துக்கும் பொருந்தும்.
சரி.
இது நவாம்ச கட்டம் எப்படிங்க? சரிங்கக்கா. பையன் என்ன படிச்சிருக்கா அப்படிங்கக்கா?
10வது படிச்சிருக்கேன்.
10வது படிச்சிருக்கா. அப்படி என்ன வேலை செய்கிற அப்படிங்கக்கா?
கான்ட்ராக்டு திருப்பூருங்க.
கான்ட்ராக்டில் திருப்பூரில் போட்டிருக்காரு.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, சரிங்கக்கா.
கட்டிங் மாஸ்டருங்க.
கட்டிங்கில் வந்து கான்ட்ராக்ட்
கான்ட்ராக்ட் போட்டு கட்டிங்க. நான் 4 பேர் 3 பேர் தம்பி.
போட்டு கான்ட்ராக்ட் கட்டிங் கான்ட்ராக்ட் போட்டு செய்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. என் தம்பி பையன் கூட எல்லாம் கான்ட்ராக்டு போட்டு 4 பேர் சேர்ந்துக்குவாங்க, 3 பேர் சேர்ந்துக்குவாங்க.
சரிங்கக்கா. ஓ! சரி, சரிங்கக்கா.
சேர சேரத்தான் போய் போட்டுக்குவாங்க.
சரி, சரிங்கக்கா. ஒரு மாதம் எவ்வளோ வருமானம் வருங்கக்கா?
வருமானம் வந்துங்க வாரத்தில் 10,000 15,000த்துக்கு வெட்டலாங்க.
சரி.
பீஸு எவ்வளோ வருதோ.
வருதோ? ஆ.
ஆமாங்க, 10க்கும் வெட்டலாம், 15க்கும் வெட்டலாங்க.
கொற சரி, சரிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரூ. 30க்கு மேலே போட்டுக்கலாம்.
ஆமாங்க. வாரம் ரூ.
சரிங்க சார்.
10 ரூ. 15 கண்டுச்சுன்னா வந்து வேலை கிடச்சிது அப்படின்னா 15க்கு வெட்டலாங்க.
ம்.
அப்புறம் வேலை கம்மியாக இருந்தால் ஒரு ரூ.
சரிங்கக்கா.
10க்கு வெட்டலாம்.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
அப்புறம் அதில் 4 பேர் எவ்வளோ இப்போ வருதோ அதில் கான்ட்ராக்ட் வந்து 4 பேர் சேர்ந்துக்கிட்டு செய்வாங்கங்க.
ஆ. சரிங்கக்கா. ஆ.
எடுத்துக்குவாங்கங்க.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
கூப்பிடுவாங்க, பப்பீஸுக்கு கூப்பிடுவாங்க, திருப்பூருக்கு கூப்பிடுவாங்க.
சரிங்கக்கா, சரிங்க.
எங்கே கூப்பிட்டாலும் போவேன். ஆனால் திருப்பூருக்குள்ளே தான் எங்கேயும் போக மாட்டாங்க.
சரிங்கக்கா. எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
கெட்ட பழக்கம் வந்து பீடி குடிக்க மாட்டேன், 4 பேர்த்து கூட சேர மாட்டேன்.
சரிங்கக்கா.
ஒரு இப்போ சிஸ்டர் குடிக்கிற பக்கம் அவனுக்கு சேராதுங்க. அது வந்து ஐயோ ஒரு வாடகை இருக்குங்க.
சரிங்கக்கா, சரி. இப்போ உங்களுக்கு பிள்ளை ஒன்று இல்லைங்களா? பிள்ளை கட்டி கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. பிள்ளை கொடுவைங்க, கதிர்க்கடை மேடுங்க.
சரி, சரிங்கக்கா. ஆ.
கல்யாணம் முடிச்சு கொடுத்து 5 வருஷம் ஆச்சுங்க.
இப்போ குலதெய்வம் உங்களுது என்னங்கக்கா?
குலதெய்வம் வந்து மூலக்கடைங்க.
கா
காங்கேயத்துங்களா ஒரு வரதப்பம்பாளையம், வரதப்பாளையங்கள மூலக்கடைங்க.
காணியாளஞ்சாமி, கள்ளியங்காட்டா குளம்.
ஆமாம், ஆமாங்க.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
காணியாளங்குளம் சாமிங்க, கருப்புராயன்.
ம், ம். நீங்களும் வந்து விவசாயம்தான் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
சரி. இப்போ உங்களோட பூர்வீகம் 12 சென்ட் போட்டிருக்கீங்க.
என் பேருக்கு ஒரு 91ல் 1900 2001ல்
ஒரு 12 சென்ட் உங்கள் பேரில் கிரையம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ தம்பி தோனி ஒரு 7 சென்ட் இடம் கொடுவாயிலையும் இன்னொரு என்ன இடத்துல போட்டிருக்கீங்க?
ஆ ஆமா. கொடுவாய் வந்து பூதையூர் குள்ளம்பாளத்தில் ஒரு 4 செண்டுங்க.
குள்ளம்பாளையத்துலேயும் போட்டிருக்கீங்க.
இப்போ ஒரு 3.5 செண்டு, செண்டு 1.5 லட்சம்னு.
சரிங்கக்கா. ஓ சரிங்கக்கா. இப்போ வந்து ஓட்டு வீடு இருக்குது, ஒரு 3 சென்ட் இடம் இருக்குது. சரிங்கக்கா, சரிங்கக்கா. சரி, கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரனாக அமையட்டும். வாழ்த்துக்கள். 92 93 94ல் நீங்கள் வந்து இருந்தால் நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதங்க. அப்பா கூட இல்லை, அப்பா சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டார்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால் வந்து தம்பி வந்து சின்ன வயசுலேருந்தே குடும்பத்தை தாங்கினனால படிக்க முடியல.
ஐயா.
10வது தான் படிச்சிருக்காப்படி. நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் சீக்கிரம் உடனடியாக கிடைக்கட்டுங்க்கா. வாழ்க வளமுடன். நன்றி.